இது சாதாரண கொலை இல்ல. மொத்தம் 3 மர்டர்ஸ் ஒரே பேட்டர்ன்ல பண்ணிருக்கான்.
இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார்கள். ஆனால் அண்ணா திமுக அப்படி இல்லை. நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி, நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி, ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாக ஏற்றம் பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஒரு மரம் எடுத்தவுடனே பலன் தருவதில்லை. முதலிலே செடியை நடுவோம், அதற்கு தண்ணி ஊற்ற வேண்டும், அதுக்கு பராமரிக்க வேண்டும், எரு இட வேண்டும். அது மெல்ல மெல்ல பெரிதாகி மரமாகி பிறகு அந்த மரம் பூ பூத்து காய் காத்து கனி கொடுக்கும். அப்படித்தான் ஒரு இயக்கமும். எடுத்தவுடனே எந்த இயக்கமும் மக்களுக்கு நன்மை செய்துவிட முடியாது. அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கப்பட்டு 5 ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஆட்சியை பிடித்தார். இதை புரட்சி தலைவியும் அப்படித்தான். எடுத்தவுடனே முதலமைச்சராகவில்லை. பல ஆண்டு காலம் மக்களுக்கு உழைத்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அதன் மூலமாகத்தான் நாட்டுடைய முதலமைச்சரானார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்தவுடனே முதலமைச்சராகவில்லை. தன் வாழ்க்கையிலே எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார். மொழிக்காக சிறை சென்றார். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இப்படி நம்முடைய தலைவர்கள் எல்லாம் மக்களுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து நமக்கு அண்ணா திமுக இயக்கத்தை அடையாளம் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். அதுதான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய கட்சி அண்ணா திமுக ஆட்சி. சிந்தித்து பாருங்கள், இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் 31 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி செய்தது. அந்த 31 ஆண்டு கால ஆட்சியில் தான் தமிழகம் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்கின்றது. இன்னைக்கு பல பேர் பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே இந்த கட்சி மக்களுக்காக உழைத்து, நாட்டிற்காக உழைத்து இன்றைக்கு நாடு தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். இன்றைக்கு கல்வி, ஒரு நாட்டுடைய வளர்ச்சி கல்வி. அந்த கல்விக்காக இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பல்வேறு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். அதன் மூலமாக கல்வி ஏற்றப்பட்டது.
இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய கல்லூரிகளை கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்தோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அரசாங்கமாக அண்ணா திமுக அரசாங்கம் திகழ்ந்தது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 10 ஆண்டு கால ஆட்சி 2011 2021 வரை 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இதனால் ஆங்காங்கே இருக்கின்ற ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 21 பாலிடெக்னிக், 21 பாலிடெக்னிக், 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், மிகப்பெரிய கால்நடை பூங்கா, பாலிடெக்னிக், அது மட்டும் இல்லாம பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி இன்றைக்கு தமிழகத்திலேயே அதிகமான கல்லூரியை திறந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு பட்டப்படிப்பு படிப்பதற்கு அடித்தளம் விட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதனாலதான் 2019-20 இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற பெயரை பெற்றது அண்ணா திமுக ஆட்சியில். இதெல்லாம் ஒரு சாதனை. ஒரு அரசாங்கம் என்றால் அந்த அரசாங்கம் எப்படி செயல்பட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கின்ற சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தான் பொருந்தும். அது தெரியாம பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. சில பேர் கட்சி ஆரம்பிச்ச உடனே இமாலய சாதனை சாதித்த போல பேசுறாங்க, டைலாக் பேசுறாங்க. நாங்கெல்லாம் அப்படி இல்லை. இங்கே மேடையில் இருக்கிற அறிவிச்சவர் திரு சோமசுந்தரம் ஆகட்டும், திரு வைகை செல்வன் ஆகட்டும், இங்கே இருக்கின்ற கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் அத்தனை பேரும் உழைப்பால் நாம் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். உழைப்பு தான் நிலைக்கும். அது தொழில் செய்தாலும் உழைத்தால் ஏற்றம் பெறலாம், வேளாண் பணி மேற்கொண்டாலும் உழைத்தால் ஏற்றம் பெறலாம், அரசியலிலும் மக்களுக்கு சேவை செய்து உழைத்தால் ஏற்றம் பெறலாம். அண்ணா திமுக கட்சியில வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது. சில பேர் எண்ணுகிறார்கள், ஏதோ மக்கள் மிகப்பெரிய செல்வாக்கதை பற்றி போலவும் இந்த நாட்டிற்கு உழைத்ததை போலவும் இனி அவர்கள் வந்துதான் இந்த நாட்டை காப்பாற்றுவதை போலவும் இன்றைக்கு சில அடுக்கு மொழியால் பேசி வருகிறார். யார் என்று உங்களுக்கு புரிந்து கொள்ளும் என்று நான் கருதுகிறேன்.
நான் உங்கள் முன் பேசுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய அரசியல் வாழ்க்கை 51 ஆண்டு காலம். 1974 என்னுடைய சிற்றூரிலே கிளைக்கழக செயலாளராக பொறுப்பேற்றேன். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதால் ஈர்க்கப்பட்டேன். அதிலிருந்து படிப்படியாக உயர்ந்து உங்கள் முன் வந்து நிற்கின்றேன். இது உழைப்பால் நான் உங்கள் முன் நிற்கின்றேன். சில பேர் உழைப்பே கொடுக்காம பலனை எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் அது நிலைக்காது. ஏனென்று சொன்னால் உழைக்கின்ற உழைப்பு, அந்த உழைப்பு எப்பொழுதும் நிலைக்கும், நிரந்தரம். அது மட்டுமல்ல, சில பேர் எண்ணுகின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகின்ற சக்தி உள்ள ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு தமிழகத்திலே அதிக உறுப்பினர் கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். தமிழகத்திலே அதிகமாக ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பொன்விழா கண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆக அண்ணா திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது, அசைத்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள், பேரன் அண்ணா அவர்கள், இவருடைய காலகட்டத்திலே தமிழகம் ஏற்றம் பெறுவதற்கு உழைத்து உழைத்து தன் உழைப்பால் இன்றைக்கு தமிழகம் உயர்ந்து நிற்கின்றது. அதை அண்ணா திமுக அரசு செயல்பாட்டுக்கு செயல் வடிவம் கொடுத்தது. அந்த வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் அனைத்தும் முழுமையாக அறிந்த ஒரு இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, நாட்டு மக்கள் தான் உயர்ந்தவர்கள். மக்களுக்கு என்ன பிரச்சனை அதை உள்ளே சென்று அலசி ஆராய்ந்து அதன்படி ஆட்சி செய்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே வறட்சியை சந்தித்தது, புயலை சந்தித்தது, வெள்ளத்தை சந்தித்தது, ஏன் கொரோனாவையே வென்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். விலைமதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய அரசாங்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கூற வேண்டும். இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்கின்றது.
மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில், கொரோனா காலகட்டத்தில் அனைத்து முதலமைச்சரோடும் காணொலி காட்சியின் மூலமாக ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது அவர் தெரிவித்த கருத்து, தமிழ்நாடு அரசு கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலமாக செயல்படுகிறது. மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு கேட்டு அறிந்து அதன்படி செயல்படுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு திறம்பட ஆட்சி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே மிட்டா மிராஸ்தார் தொழிலதிபர் கிடையாது. உழைப்பாளில் நிறைந்த கட்சி, உழைப்பாளில் நிறைந்த கட்சி. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே மக்களுடைய பேராதரவை பெற்று மிகப்பெரிய வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். இன்றைக்கு கூட ஆன்லைன் சூதாட்டம், அதனால் மக்கள் உயிர் துறக்கின்றார்கள். அதுக்கு அடிமையாகி தன்னுடைய பொருள்களை இழந்து இன்றைக்கு அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிறது. அதற்காக சட்டமன்றத்திலே சட்டத்தை கொண்டு ஏற்றினோம். ஆனால் நீதிமன்றம் சென்று சில பேர் அதற்கு தடையாணை பெற்று விட்டார்கள். இன்றைக்கு மத்திய அரசு ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை விதித்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்கின்றேன். விலை மதிக்க முடியாத உயிரை இன்றைக்கு காப்பாற்றுவதற்கு அன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தது. இன்றைய தினம் அதற்கு ஒரு முழு அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது விலைவாசி உயராமல் பார்த்துக் கொண்டோம். இன்றைக்கு தமிழகத்திலே ஏழை மக்கள் நிறைந்த, இன்றைக்கு தமிழகத்திலே ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு அவர்களுக்கு விலைவாசி ஒரு சவாலாக இருக்கின்றது. இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, இன்றைக்கு பருப்பு விலை, இப்படி பல விலைகள் உயர்ந்து இன்றைக்கு மக்கள் வாங்கும் சக்தி இழந்து இருக்கின்ற சூழலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு வறட்சி வந்தது, விலை ஏற்றமில்லை. புயல் வெள்ளம், விலை ஏற்றமில்லை. அதே போல கொரோனா காலம் ஒரு வருஷம் மக்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தது. அந்த காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். அந்த காலகட்டம் ஒரு ஆண்டு காலம் மக்களுக்கு வேலை இல்லாத இருந்த காலகட்டத்தில் கூட ரேஷன் கடையில விலையில்லா அரிசி, விலையில்லா எண்ணெய், விலையில்லா சர்க்கரை போட்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. இன்றைக்கு ஏழைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கெல்லாம் அம்மா உணவகத்தில், சமூக கூடத்தில் உணவு தயாரித்து சுட சுட 3 வேளை அந்த ஏழைகளுக்கு உணவளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் பேர் கொடுத்தோம். அம்மா உணவகத்தில் ஓராண்டு விலை இல்லாம உணவு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நாட்டு மக்களுக்காக உழைத்த அரசாங்கம் என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆக இந்த நாட்டிலே யார் வேணாலும் கட்சி துவங்கலாம், தடை கிடையாது. ஆனால் அவர்கள் சாதித்தது என்ன, அதை பார்க்க வேண்டும். ஒரு இயக்கம் என்று சொன்னால் எடுத்துடனே எந்த இயக்கமும் ஆட்சிக்கு வந்த சரித்திரம் கிடையாது. இன்னைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவராகட்டும், எனக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆகட்டும், எடுத்துடனே முதலமைச்சர் ஆகவில்லை. இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆகட்டும், யாரும் எடுத்தவுடனே முதலமைச்சர் ஆகவில்லை. தன்னுடைய உழைப்பை கொடுத்தார்கள், மக்களிடத்தில் நம்பிக்கை பெற்றார்கள், மக்கள் மனதிலே இடம் கிடைத்தது. அதனால் அவர்கள் நாட்டிற்கு முதலமைச்சராக வர முடிஞ்சது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் உழைத்தாலும் அவர்களுக்கு உயர்ந்த இடம் அண்ணா திமுகவிலே கிடைக்கும். நான் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவன், பெரிய அடையாளம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. அடையாளம் என்று சொன்னால் உழைப்பு, சேவை, விசுவாசம், இதுதான் எங்களுக்கு அடையாளம். மற்றவர்களை போல இன்றைக்கு பல்வேறு திரைப்படங்களிலே நடித்து அந்த திரைப்படத்தின் மூலமாக வருமானத்தை பெற்று அவர் ஓய்வு பெறுகின்ற காலகட்டத்திலே அரசியல் தொடங்கிய நிலை கிடையாது. இளைஞர் பருவத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு அன்று முதல் இன்று வரை 51 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பாடுபட்டு கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, உங்களால் கட்சி நிர்வாகிகள், பொதுச் செயலாளர் என்ற அடையாளம் காணப்பட்டு, அதே போல சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், பிறகு உங்களால் முதலமைச்சர் என்ற வாய்ப்பும் கிடைக்கப்பட்டது. எந்த அடையாளம் இல்லை, ஒரே ஒரு அடையாளம் உழைப்பு, விசுவாசம், இது இரண்டு சேவை, இதுதான் என்னுடைய அடையாளம். இதற்கு கிடைத்தது பொதுச் செயலாளர், இதற்கு கிடைத்தது முதலமைச்சர். மற்றவரை போல அல்ல. யாராக இருந்தாலும் ஒரு திரைப்படத்தில் நடித்தாலும் எடுத்த உடனே ஹீரோ ஆயிட முடியாது. பல படத்தில் நடிச்சு பல ஆண்டு ஆகி அப்புறம் தான் ஸ்டார் கேட்டகரிக்கு வர முடியும். அதிலேயே அப்படின்னா அரசியல் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலே நான் இருந்த காரணத்தினாலே இன்னைக்கு மக்களுக்கு சேவை செய்கிற வாய்ப்பு கிடைத்தது. அதனால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றேன். சில பேருக்கு பொறுக்கல, பாவம், என்ன செய்யறது, எடுத்துடனே எல்லாம் கிடைக்கும் என்று எண்ணுகிறார்கள்.
கிடைக்குமா? உழைப்பு இருந்தானே கிடைக்கும். ஒரு மரமே ஒரு செடி வச்சு மரம் வச்சு பிறகுதான் பழம் கொடுக்குது. அதுபோல ஒரு அரசியல் கட்சி என்றால் மக்களுக்கு உழைப்பை கொடுக்க வேண்டும். உழைப்பு மூலமாக மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும். அப்படி சேவை செய்தால்தான் அது நிரந்தரமாக இருக்கும், நிலைக்கும் என்பதை நேரத்தில் எடுத்து கூறி, இன்றைக்கு இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை, நெசவு இரண்டு தான் பிரதான தொழில். வேளாண்மை அடுத்தது நெசவு, இரண்டு தான் பிரதான தொழிலாக இந்த காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கின்றது. இந்த இரண்டு தொழிலுக்கும் ஏற்றம் பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதனால் இந்த இரண்டு தொழிலும் செய்கின்றவர்களுக்கு நன்மை கிடைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயம் என்று எடுத்துக்கொண்டால் நீர் முக்கியம். அந்த நீரை கொடுப்பதற்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றணும். ஏரி, குளம், குட்டை எல்லாம் பல ஆண்டுகளா தூர்வாராம இருந்தது. மழை காலத்திலே பெய்கின்ற நீர் வீணாக போய் கடலை கிடந்தது. அப்படிப்பட்ட நீரை எல்லாம் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரிகளை ஆழப்படுத்தி நீரை தேக்கி கோடை காலத்திலே நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்தோம். இது அதிமுகவுடைய திட்டம். அதே போல விவசாயிகளுக்கு அவருடைய மின் மோட்டார் இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் கொடுத்தோம். விவசாயிகள் தடையில்லாம வேளாண் பணிகளை மேற்கொண்டார். அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. அதே போல இயற்கை சீற்றங்கள், வறட்சி, விவசாயி பாதிக்கப்படுறாங்க, விவசாயிகள் பயிர் பாதிக்கப்படுகிறது, புயல், வெள்ளம், மழை, இதனால் பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. அதற்கு தேவையான நிவாரணத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல கைத்தறி நெசவாளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம். இன்றைக்கு விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு 200 யூனிட், விசைத்தறிக்கு 750 யூனிட் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நெசவாளருக்கு பசு வீடுகள் கொடுத்தது அதிமுக அரசாங்கம். அதே போல இந்த கைத்தறி மேம்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரக மாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்று அறிவித்து அந்த டிசைனுக்காக 120 கோடி மானியம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசு. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலை அடைந்தது. அதை விற்பனை செய்வதற்கு ரிபேட் வேண்டும் கேட்டாங்க. அதிமுக ஆட்சியில் 350 கோடி இதற்காக மானியம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அதே போல ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதேபோல கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த 2 ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசாங்க நிதியிலிருந்து 2 கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தி இந்த கைத்தறி வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியிலே நிறைவேற்றப்பட்டு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இன்னும் பல திட்டங்கள் இந்த பகுதிக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதே இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. நாம சொல்லல, திமுக கட்சி சேர்ந்த கவுன்சிலர்களே வெளிப்படுத்துறாங்க. உண்மைதானே? அந்த திமுக கவுன்சிலர்களை திமுக மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தாங்கல்ல? இப்படி ஊழல் நிறைந்த இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? அதே போல இன்றைக்கு இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியில் இன்றைக்கு பணியாளர் பற்றாக்குறை 60% இருக்குது. அதனால இந்த மாநகராட்சிக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முடங்குகின்றன. இதையெல்லாம் மாற்றுவதற்கு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளரை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ஏழை விவசாயி தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், ஏழை நெசவாளர்கள் இவர்களுக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடனே பிரம்மாண்டமான பல லட்சம் மதிப்புள்ள காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அண்ணா திமுக ஆட்சியோட பிரதான கொள்கை. இப்ப கட்டுற காங்கிரீட் வீடு மாதிரிலாம் நினைச்சுக்காதீங்க, அரசாங்கத்தில் இப்ப கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை விட அந்த மக்கள் மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு பல லட்சம் ரூபாயிலே கட்டித்தரப்படும். அதே போல இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற போது ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் அன்று விலையில்லா வேஷ்டி சேலை வழங்கிட்டு வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பகுதியில் சேலை கொடுப்பாங்க, இன்னொரு பகுதியில் வேஷ்டி கொடுப்பாங்க, சில பகுதியில் ரெண்டுமே கொடுக்காது இருந்தாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் அற்புதமான வேஷ்டி சேலைகள் நம்முடைய மக்களுக்கு ரேஷன் கார்டு உள்ள ஒரு அனைவருக்கும் வழங்கப்படும். அதே போல அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தவுடனே நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்கள் உரிய நேரத்திலே திருமணம் நடைபெற முடியாத ஒரு சூழ்நிலை, அவர்களுக்கு பொருளாதார தடையாக இருந்தது. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவர்கள் அந்த பெண்மணிக்கு உரிய நேரத்திலே திருமணம் நடைபெற என்பதற்காக திருமண உதவி திட்டம் 25,000 50,000 வழங்கினார்கள். ஒரு சவரன் தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்டது. விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். அது மட்டுமல்ல, மண பெண்ணுக்கு பட்டு புடவை, மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம் இந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில். ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக 10 ஆண்டு கால ஆட்சியிலே எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான செய்தியை எல்லா பக்கம் பரப்பி வருகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த சட்டமன்ற தொகுதியிலே பல பணிகள் நடைபெற்று அதனால் மக்கள் பணம் பெற்றுக்கிறாங்க. காஞ்சிபுரம் ஒன்றியம் கீழ்கதிர்பூர் கிராமத்தில் தமிழக குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக 200 கோடி மதிப்பீட்டில் 2112 வீடு 2112 வீடுகள் கட்டி கொடுத்துருக்கிறோம். அதே போல நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி 28,184 பேர் கொடுத்துருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு உடனே நம்முடைய மாணவர்களுக்கு வழங்கி வந்த லேப்டாப் நிறுத்தப்பட்டுகின்றது. மீண்டும் அந்த லேப்டாப் நம் மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதே போல 89 ஏரிகள் குடிமராமத்து திட்டத்தில் எடுக்கப்பட்டு நிறைவேற்றிருக்கிறோம். 9 கால்நடை மருந்தகங்கள் இந்த சட்டமன்றத்தில் துவக்கி வச்சிருக்கிறோம். காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கம் ஒரு 15 கோடி மதிப்பீட்டில் நவீன வசதியுடன் புதுப்பிக்கப்பட்டிருக்குது. கிராமத்தில் வாழும் மக்களுக்கு மருத்துவம் எளிதாக கிடைக்கிற விதமாக அம்மா மினி கிளினிக் 9 கொடுத்துருக்கிறோம். 9 அம்மா மினி கிளினிக். இது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் இதை ரத்து செஞ்சிருக்குது. தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியிலே அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து 2000 அம்மா மினி கிளினிக்கை நாங்கள் தொடங்குறோம். இந்த சட்டமன்றத்தை மட்டும் 9 அம்மா மினி கிளினிக். சிந்தித்து பாருங்கள். ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டம் அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தை நிறுத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடனே 2000 அம்மா மினி கிளினிக்கில் 4000 அம்மா மினி கிளினிக் துவங்கும். ஏழைகளுக்கு அந்த பகுதியிலே நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய அரசாக அண்ணா திமுக அரசு இருக்கும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன்.
அதே போல இன்றைக்கு ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி கட்டிடம் 6.5 கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் வட்டாட்சி அலுவலகம் 3 கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டது. மாவட்ட பதிவாளர் அலுவலக புதிய கட்டிடம், மாவட்ட நில அளவை அலுவலக கட்டிடம், மாவட்ட கருவூல அலுவலக புதிய கட்டிடம், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக நிறைய கட்டி கொடுத்துருக்கு அதிமுக ஆட்சியில். அதே போல அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த ஆட்சியில் முடிச்சு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்திருக்கிறாங்க. காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை ரயில்வே மேம்பாலம் 54 கோடியில் கொண்டு வந்தது அதிமுக, திறந்தது திமுக. காஞ்சிபுரம் மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் உட்பட பல்நோக்கு மருத்துவ கட்டிடம் 18 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. அதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி திமுக ஆட்சியில் திறந்திருக்கிறாங்க. காஞ்சிபுரம் காரப்பேட்டை அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோய் மேன்மை மிகு மையம் 120 கோடி ரூபாயில் கொண்டு வரப்பட்டு அதற்கும் ஸ்டிக்கர் ஒட்டி திமுக ஆட்சியில் திறந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் கொண்டு வரல, இத்தனையும் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் திமுக ஆட்சியில் திறந்திருக்கிறாங்க. இதுதான் திமுக ஆட்சியோட சாதனை. அதே போல இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகள் நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்போடும் நடத்துவதற்கு உறுதுணையாக விளங்கிய மாவட்ட கழக பொருளாளர் திரு we. Vallinayagam அவர்களுக்கும், திரு ஜே டில்லி பாபு அவர்களுக்கும், திரு எஸ் துரை யுவராஜ் அவர்களுக்கும், திரு தும்பவனம் டி ஜீவானந்தம் அவர்களுக்கும், திரு அத்திவாசம் சே ரமேஷ் அவர்களுக்கும், திரு we. Balaji அவர்களுக்கும், திரு எஸ் ஜெயராஜ் அவர்களுக்கும், திரு கோல்டு எம் ரவி அவர்களுக்கும், திரு ஓ வி ரமேஷ் அவர்களுக்கும், திரு KUS Somasundaram அவர்களுக்கும், திரு பூக்கடை RT Sekar அவர்களுக்கும், திரு சிறுவாகம் எம் ஆனந்தன் அவர்களுக்கும், திரு எம் திலக்குமார் அவர்களுக்கும், திரு VR Manivannan அவர்களுக்கும், திரு கே கௌதம் அவர்களுக்கும், திரு எம் எம் மதன் அவர்களுக்கும் இங்கே வருகிருந்து இந்த விழா இந்த எழுச்சி பயணம் தொடர்வதற்கு உறுதுணையாக விளங்கிய அத்தனை பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள், இன்னும் பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை, மக்களை தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.